அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்கும் சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த எதிர்குத்து மனை அப்படிங்கிறத பத்தி ரொம்ப பயப்படுறாங்க சார்.
அது வரல. அந்த வீதி குத்து மனையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பக்கம் தான் வீதி குத்து மனை நம்ம எடுத்துக்கிடணும். ஒரு பக்கம் வந்து சுப மனையாக எடுத்துக்கணும். அந்த வீடையோ மனையோ ரெண்டா ஒரு சந்தாவது விட்டாகணும். அப்படி சந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அந்த மனை வந்து சுபமனையாக மாறி. 2.5 அடி தான் சந்து. நீங்கள் எவ்வளோ பெரிய பில்டிங் வேணால் கட்டலாம், அந்த 2 அடி விட மாட்டாங்க. அப்படி பிரிக்காத பட்சத்தில் ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பத்தினர் வந்து பொருளாதார இழப்பை சந்திப்பார்கள். நோய் அவங்க குடும்பத்துக்கு வரும், வறுமை வரும், பிரச்சனை வரும். மொத்தத்தில் அவங்களால வசிக்க முடியாது, வாழ முடியாது. அக்னி மூலை வந்து எதிர்குத்தா வந்துச்சுனாக்கா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அக்னி மூலை எதிர்குத்தா வரக்கூடிய இடம் பூமி எல்லாம் பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் உபாதை அவங்களுக்கு வந்துடும்.
இந்த மூளை பாதிச்சா வந்து இந்த மாதிரி கள்ள தொடர்பு அஃபேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இந்த காதல் காமம் வயப்படுவதற்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனையில் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றம் தான் நான் சொல்லுவேன். இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழுன்ற ஒரு வகை இருக்குது. பத்தலை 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 எனக்கு இன்னும் வேணும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு எல்லாமே காரணம் வந்து நைருதி.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களையுமே தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு ஆன்மீகம், ஜோதிடம், வாஸ்துன்னு பல்துறை வித்தகரா இருக்கக்கூடிய அம்பலச்செல்வர் பழனி முருகன் சார் தான் இணைஞ்சிருக்கிறாரு. இவர்கிட்ட இன்னைக்கு வாஸ்துவை பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
நிறைய பேர் இப்ப வீடு வாங்கணும் அப்படின்னா அந்த எதிர்குத்து மனை அப்படிங்கிறத பத்தி ரொம்ப பயப்படுறாங்க சார். காரணம் என்னன்னா அந்த எதிர்குத்து அப்படிங்கிற விஷயமே அமையக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. உண்மையா அப்படி அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கையில என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் சார்?
அதாவது மண் மனை அப்படின்ற விஷயத்தில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வீதியில் வரும்பொழுது தான் வீதி குத்து எதிர்குத்துன்னு சொல்லுவாங்க. இந்த எதிர்குத்தில் வந்து சுபம் இருக்குது, அசுபம் இருக்குது, ரெண்டு இருக்குது.
ஓ.
சுபமனை அப்படின்னா அந்த எதிர்குத்து வந்து இவங்களுக்கு நன்மையை தரும், வளர்ச்சி விடும், வளர்த்துக்கிட்டே இருக்கும், வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையை நோக்கி பயணிக்கும், வெற்றி பாதையை நோக்கிக்கும். இது சுபமான ஒரு எதிர்மனை. அசுபமான எதிர்மனை அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் வீழ்ச்சியை ஏற்படுத்தும், வாழ்க்கையில் வந்து அவங்க வளர முடியாது, அவங்க தொடர்ந்து துன்பத்தையும் துயரத்தையும் சந்திப்பாங்க. அப்போ ரெண்டு விதமாக இருக்குது. பொதுவாக வந்து வீதி குத்துனால எல்லாருமே வீதி குத்து வீதி குத்து வீதி குத்து மனைன்னு சொல்லிடுறாங்க. அது வரல. அந்த வீதி குத்து மனையில் வந்து பார்த்திங்கன்னா 3 பக்கம் தான் வீதி குத்து மனை நம்ம எடுத்துக்கிடணும். ஒரு பக்கம் வந்து சுபமனையாக எடுத்துக்கிடணும். அப்படி வரும் பொழுது இந்த வடகிழக்கு குத்து வருது வந்து அப்படிங்கிறது வந்து சுபமனைன்னு பேர்.
ஓ.
மற்றபடி வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு, தெற்கு, மேற்கு இந்த டைரெக்ஷனில் வர்ற மனைகள் எல்லாமே வந்து கண்டிப்பாக அசுப மனை. எதிர்குத்தினுடைய தாக்குதல் உண்டு. அது வந்து எதிரிடை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
எதிரிடை அப்படிங்கும் பொழுது நம்முடைய அந்த இல்லத்தினுடைய சுபத்தன்மைக்கு எதிர்மறையான விளைவுகளை இந்த மனைகள் எல்லாம் நமக்கு தரும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அமைப்பு பார்த்துக்கங்க. அப்போ ஒவ்வொரு ஊர்லேயுமே வந்து இந்த மாதிரி எதிர்மனை குத்துகள் உண்டு. ஆனால் இப்போ ரீசெண்டாக வந்து இப்போ வந்து பிளாட் போடுறவங்க, பில்டர்ஸு, ப்ரொமோட்டர்ஸ் எல்லாருமே அந்த எதிர்குத்தை தவிர்த்து தான் இப்போ நிறைய பேர் வந்து பிளாட் போடுறாங்க.
ம்.
ஏன் கேட்டிங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் அதெல்லாம் வந்து இப்போது நிறைய அனுபவப்பட்டதுனால நிறைய பேர் வாங்க மாட்டேன்றாங்கனால இந்த எதிரிடை எதிர்குத்தெல்லாம் தவிர்த்து தான் இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணி இன்றைக்கி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அந்த வகையில் அந்த எதிர்குத்து மனையில் பார்த்தீங்கன்னா இந்த திசைகளை பொறுத்து நம்ம வந்து அந்த எதிர்குத்தை வந்து சரி செய்ய முடியும். அப்போது அந்த எதிர்குத்தில் வந்து அந்த மனையை வந்து பிரிக்கிறது, எதிர்குத்து மனையை பிரிக்கிறது அப்படிங்கிற விஷயம் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு வீதி வந்து அந்த அந்த மனையை நோக்கி அந்த வீடை நோக்கியோ முட்டும் பொழுது அது தெற்கோ மேற்கோ தென்கிழக்கோ வடமேற்கோ இந்த டைரக்ஷன் முட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த வீதி ஓட்டத்தை விட்டுறணும் நேரடியாக.
ம்.
விட்டுட்டு அந்த வீதியோட ரெண்டு பக்கமும் அந்த மனையை ரெண்டாக பிரிச்சோம்.
ம்.
பிரிச்சுட்டு ஏன்னா தெற்கில் அப்படி நீங்கள் அதை குத்தும் பொழுது தெற்கு வடக்கு குத்தும் பொழுது நீங்கள் கிழக்கு மேற்கு அந்த வீதியை ரெண்டாக பிரிக்கணும். அந்த வீடையோ மனையோ ரெண்டாக ஒரு சந்தாவது விட்டாகணும். அப்படி சந்து நீங்கள் விட்டுட்டீங்கன்னா அந்த மனை வந்து சுபமனையாக மாறிடும். ஏன்னா சந்து ஒரு 2 அடி தான், 2.5 அடி தான் சந்து. நீங்கள் எவ்வளோ ஒரு பிளாட் பில்டிங் வேணால் கட்டலாம், அந்த 2 அடி விட மாட்டாங்க,
வேஸ்டா போயிடுன்னு சொல்லி.
வேஸ்ட்டாக போயிருந்தேன். அங்கே தான் அவங்க வந்து லைஃப் வந்து அவுட் ஆகுது. அப்போ என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா நான் சில பேர்த்துக்கு வீடு போட்டு கொடுத்துருக்குறேன். அப்போ என்ன கேட்டிங்கன்னா நடுவில் வந்து கார் பார்க்கிங்கை விட்டுட்டோம்.
ம்.
வீதி குத்து அந்த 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 இடத்த வந்து நேராக தெற்குலேருந்து வர்ற குத்தை நடுவில் கார் பார்க்கிங்கை விட்டுட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் வீடு, அந்த வீடு அப்போ ரெண்டாக பிரிகிற மாதிரி ரெண்டு வீடாக இருக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
புரியுது.
அது இல்லைங்க, அந்த நடு கார் பார்க்கிங் விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கிட்டிருந்து கிழக்கு வாசல் வருது, மேற்கு வாசலும் ரெண்டு வாசல் வந்துடும். அப்படி வரும்பொழுது அந்த பக்கமும் இந்த பக்கமும் கொஞ்சம் இடம் விட்டுட்டோம் அப்படின்னாக்கா மேற்கிலையும் கிழக்கிலையும் அந்த வீட்டுக்கு கொஞ்சம் இடம் விட்டுட்டோம், கொஞ்சம் வீடு. ஆனால் சிறுக கட்டி பெருக வாழணும். அந்த மனையினுடைய தாற்பயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது சுபமனையாக மாறிடுது. அப்போ அந்த அசுபமனையினுடைய எதிர்த்தாக்குதல் நிவர்த்தியாகி சுபமனையினுடைய அந்த தாக்குதல் மனைக்கு வரும் பொழுது ஐஸ்வர்யம், மங்களம், மகிழ்ச்சி உண்டாகும். அதுதான் அந்த அப்படி தான் ஒவ்வொரு வீதியையும் நம்ம பிரிக்கும் பொழுது எதிர்மனையை அப்படித்தான் நம்ம பிரிக்கணும்.
ம்.
அப்படி பிரிக்காத பட்சத்தில் ஒட்டு மொத்தமாக அந்த குடும்பத்தினர் வந்து பொருளாதார இழப்பை சந்திப்பார்கள்.
நோய் அவங்க குடும்பத்துக்கு வரும், வறுமை வரும், பிரச்சனை வரும். மொத்தத்தில் அவங்களால வசிக்க முடியாது, வாழ முடியாது. அதை விட்டு போக வேண்டிய சூழ்நிலை அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு வந்துடும். அப்போ அதை அறிவார்ந்து சிந்திக்கிறவங்க அதை அவங்க செய்யும் பொழுது நிச்சயமாக அவங்க வாழ்க்கை வந்து வளம் பெறும், நலம் பெறும். அந்த விஷயத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு வாஸ்து வல்லுநரையோ இப்போ எங்கள் மாதிரி ஆள் ஒரு ஆலோசனை கேட்கும்போது அதுக்குரிய அந்த வாஸ்து நிவர்த்திக்குரிய அந்த எதிர்கூத்தினுடைய தாக்குதல் நிவர்த்தி பண்ணுவதற்கு என்னெல்லாம் செய்ய முடியும். அது நேர் குத்துக்கு இந்த மாதிரி.
ம்.
இப்போ கார்னர் குத்துன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ டேர்னிங் பாயிண்ட்டு, அப்போ திரும்புகிறப்போ ஒரு குத்து வரும், அது வந்து முக்கில் குத்தும்.
ம். ஆமா. ஆ.
இப்போ தென்கிழக்கு சவுத் ஈஸ்ட் தென்கிழக்கு அக்னி மூலை வந்து எதிர்குத்தா வந்துச்சுனாக்கா ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்னி மூலை எதிர்குத்து வச்சுனாக்கா அந்த அக்னி மூலை எதிர்குத்தா வரக்கூடிய இடம் பூமி எல்லாம் பார்த்தீங்கன்னா சத்துருக்கள் உபாதை அவங்களுக்கு வந்துடும், எதிரிகளால் தொந்தரவு.
தொடர்ந்து
எப்போ பார்த்தாலும் அந்த வீட்டில் சண்டை சச்சரவு பிரச்சனை வலிய வம்பு வரும். அவங்களுக்கு சம்பந்தமே இருக்காது. சம்பந்தம்லாம் சம்பந்தம் அவங்க வீட்டில் சண்டை போட்டு போவாங்க, பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து அந்த தென்கிழக்கு மனையினுடைய எதிர்குத்து இருந்துச்சுனாக்கா மாந்திரிகத்தை கூட அந்த மனை ரிசீவ் பண்ணும். அதாவது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை. யார் யாருக்கு பண்ணாலும் கூட அந்த வீடு தான் அதை வாங்கும். யார் அடித்தாலும் இவன் வாங்குறான்ற கதை மாதிரி இந்த வீடு எவன் எங்கே பண்ணாலும் வாங்கக்கூடிய அமை தென்கிழக்கு மண்ணுடைய எதிர்க்குத்து தாக்குதல் தான் பெரும்பாலும் சூன்ய மனை, மாந்திரிக மனை, தரித்திர பூமி அப்படின்னு சொல்லுவாங்களே, இதெல்லாம் அக்னி தோஷம்.
வாங்குறேன். ம்.
அது வந்து கொல்லி மனைன்னு அந்த வீடு ஆட்டோமேட்டிக்காக கொல்லி டெமாலிசிடு தானே. அந்த அதை அதை அந்த மனையவே வந்து ஜோதியாக மாற்றலாம், தீபமாக மாற்றினா அது அடுக்கு மனை, வளர்ச்சிக்குரிய மனை. அதே மனையை கொல்லி மனையாக மாறிடுச்சு அப்படின்னாக்கா வீழ்ச்சி.
இப்போ ஒரு சில நியூஸ் நம்ம கேள்விப்படுற விஷயங்கள்லாம் வந்து இந்த கள்ள தொடர்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரெகுலரா வந்து கேள்விப்படுறோம் சார். வீட்ல இந்த வாஸ்து குறைபாடு இருந்தா இந்த மூளை பாதிச்சா வந்து இந்த மாதிரி கள்ள தொடர்பு அஃபேர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
அதாவது இந்த இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அதுக்கு வந்து அது உடல் ரீதியான தாக்கத்தை கொடுக்கக்கூடியது. காதல் காமம், புரியுதுங்களா? இந்த காதல் காமம் வயப்படுவதற்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மனையில் இருக்கக்கூடிய வாஸ்து குற்றம் தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஏன்னா ஒரு பெரிய சேலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு செல்வந்தர், அவர் வீட்டில் வந்து சில ஆல்ட்ரேஷன் பண்ணார். அப்படி பண்ணும் பொழுது தெற்கில் ஃபுல்லாக விட்டுட்டார், பாதையை விட்டுட்டு மேற்குலேயும் ஒரு ஓப்பன் விட்டார், தெற்குலேயும் 2 வாசல் விட்டார், மேற்கில் ஒரு வாசல் ஓப்பன் விட்டார் கிழக்கு.
ம். ம்.
இப்படி வீடு விடக்கூடாதுங்கய்யா, அப்படி விட்டீங்க அப்படின்னாக்கா பிள்ளைய படிச்சுட்டு இருக்காங்க காலேஜ், இது வந்து காதல் வயப்படுவதற்கு இந்த மனை வந்து வாய்ப்பு வந்துடும் அப்படின்னு நான் சொன்னேன்.
ம்.
அதெல்லாம் இல்லைங்க, எங்கள் பிள்ளைங்களாம் அப்படி இப்படி அப்படின்னாரு. கடைசியில் அந்த 2 பிள்ளைங்குமே காதல் வயப்பட்டு வேறு வேறு அவங்க சமுதாயத்தை விட்டு வேறு ஒரு சமுதாயத்தோடு அவங்க கல்யாணம் பண்ணிகிட்டே போயிட்டாங்க. ரொம்ப ரெண்டே பிள்ளை ரொம்ப ஒக்கி விழுந்துட்டார் அந்த மனிதர். அப்போ என்னங்க அது அப்படின்னா, அந்த வீடு நீங்கள் மாற்றினதுக்கப்புறம் தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. அது வரைக்கும் பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்க தான் இருந்தாங்க. நீங்கள் இந்த பக்கம் திறக்கக்கூடாது, ஓப்பன் பண்ணக்கூடிய விளைவு வாசலை மாற்றினார், அவங்களோட வாழ்க்கையில் வந்து பிரச்சனை வந்துருச்சு. இது வந்து ஒரு அனுபவமான உண்மை. என்னன்னு கேட்டிங்கன்னா, வடக்கு வாசலுக்கு இந்த தெற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
இந்த தெற்கு தென்மேற்கு அதனுடைய வாசல் வந்து திறக்கும் பட்சத்தில் குலதர்ம பத்தினியாக இருந்தாலும் படிதாண்டுவாள் என்பது விதி. பத்தினியும் படிதாண்டுவாள்னா தென்மேற்கு ஓப்பன் ஆயிடுச்சுன்னா வாசல் தென்மேற்கு வந்து திறந்த வழியாகி வடகிழக்கு மூலை வந்து மூடி இருந்தால், வடக்கும் கிழக்கும் மூடி இருந்து தெற்கும் மேற்கும் வந்து திறந்து இருந்துட்டா அந்த மனையில் குடி போகிறவங்க யாராக இருந்தாலும் சரி, பத்தினியாக இருந்தாலும் படிதாண்டுவாள். ஏகவிரதனாக ஸ்ரீராமனாக இருந்தாலும் அவனும் வந்து ராவணன் மாதிரி மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வந்து இந்த கள்ள தொடர்புக்கு வந்து இந்த பிரச்சனைகள் அந்த மனையில் வந்து நிச்சயமான உண்டு. ஆமாம், இது வந்து சரி பண்ணணும். எனக்கு என்ன இதனால தான் அவங்களுக்கு தெரியாது, அந்த சிந்தனையே மாறிடும். ஒரு மனிதன் நல்லவனாக வந்தால் இங்கே நான் நல்லவனாக தான் வந்தேன், இங்கே வந்த உடனே ஓ புத்தி எனக்கு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மனை வந்து அந்த அந்த குணத்தை கொடுக்கும், அந்த அந்த இல்லம் அந்த குணத்தை கொடுக்கும். நல்லவனையும் கெட்டவனாக்கும், கெட்டவனையும் நல்லவனாக்கும், எல்லாம் வாஸ்துடைய பலம் தான். ரொம்ப ரொம்ப ஒரு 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 சக்தியாக ஒரு கெடுதலே செஞ்சுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். சில இடங்களுக்கு வந்தோன்னா அவன் தன்னை மறந்துடுவான், நல்லவனாயிடுவான்.
ம். நல்லா
சில இடங்களில் வந்து ரொம்ப நல்லவனாக இருப்பான், அந்த இடத்துல அவன் அறியாமல் அந்த திருட்டு புத்தி வந்துடும், கெட்ட புத்தி வந்துடும்.
ஓகே.
அப்போ அந்த அந்த இடம் தான் அவனை அந்த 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 குணத்தை மாற்றுது.
அவனை மாத்துது.
இப்போது அரசு அலுவலகங்களில் பார்த்தீங்கன்னா சில அலுவலகங்களில் ரொம்ப நீதி நேர்மையாக ஒரு அதிகாரி இருப்பாங்க. அதே அதிகாரியை டிரான்ஸ்ஃபர் ஆகி வேற ஒரு பகுதிக்கு போயிட்டாங்கன்னா அங்கே அவங்க வந்து கையூட்டு வாங்க வேண்டிய சுச்சுவேஷன், சூழ்நிலை, நிலைமைகள்லாம் அவங்களுக்கு மாறிடும். அங்கே இந்த வாஸ்து பிரச்சனை தான். எல்லா இடங்கள்லையும் வாஸ்து வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மண், மனை, ஔஷதம் சொல்லக்கூடியது. இதை வந்து அவங்க சரியாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னா வெற்றியாளராக வரலாம். இப்போ நீங்கள் கேட்டீங்க இந்த ரிலேஷன்ஷிப்புக்கெல்லாம் வந்து என்ன கருத்தா, இதெல்லாம் வந்து என்ன மனசு தான் காரணம், இதெல்லாம் வீடை போய் சொல்கிறான், வீடு இந்த வீடு இப்போ ஒழுங்காக இருந்தால் அது இருக்க போது, இதெல்லாம் இதுக்கு வீடுமா குற்றத்தை சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் வந்து கேட்கலாம்.
கரெக்ட்.
அப்படின்ட்டு வரும்பொழுது ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனை காதலிச்சிருச்சு. காதலிச்சு கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜ் வரைக்கும் போயிடுச்சு. அவங்க நம்மளை தேடி வந்தாங்க திருச்சி. அவங்க வரும்பொழுது, ஐயா என் பொண்ணு என்னென்னமோ சொல்லு, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்குது, அவளை தான் கல்யாணம் பண்ண நிற்கிது, எங்களுக்கு வந்து செட்டே ஆகாதியா, என்ன பண்ணுறதுனே தெரியலை, ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. நாங்கள் உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அதை வந்து ஒரு வசியம் பண்ணி மாற்ற முடியுமா, அந்த பொண்ணை வசியம் பண்ண முடியுமா, மாந்திரிகத்தால் மாற்ற முடியுமா, இப்படி சொல்லி அவங்க வேறு மாதிரி இதை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம். அவசியம் முடியுமா? ம்.
நாங்கள் சைக்காட்ரி டாக்டர்லாம் கூட அதில் ஏன் அது விவரமான பொண்ணு, படித்த பொண்ணு, அதில் போய் என்னங்க இதெல்லாம் வேலைக்கா, இல்லை சார் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த எங்கள் பொண்ணோட மனசை மாற்றணும், அது நல்லவன் இல்லை நமக்கு தெரியுது, ஆனால் என் பொண்ணு வந்து அதில் வந்து மீண்டு வரவே மாட்டேங்குது, என்ன சார் பண்ணுறது என் கூட அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப அப்புறம் நான் போய் பார்த்தேன். பார்த்த வகையில் அந்த வீட்டில் வந்து சில விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அப்போ என்ன சொன்னேன், சில ஜன்னல் கதவுகள், சில வாசல்கள், சில இதெல்லாம் அடைச்சிருங்க, க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
ம்.
அப்போ சில இடங்களை சில இதெல்லாம் கதவு கம்ப்ளீட்டாக அந்த கதவை எடுத்துகிட்டு ஃபுல்லாக சவுறு வச்சு கட்டிடுங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த எதிர்மறையான, அதான் அந்த வாஸ்துல வந்து வாசல் படி வந்து மாறி மாறி வச்சுருந்தாங்க. அந்த வாசப்படியை இந்த பக்கம் திறங்க, இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பக்கம் வாசலை திறந்துட்டு ஒரு பக்கம் அந்த சவரை வச்சு அடைக்க சொல்லிட்டேன்.
ம்.
அடைச்சடிச்சு முடித்த உடனே அந்த பொண்ணுக்கும் அந்த பையனுக்கும் பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
பிரச்சனை மீன் கேட்டால் அந்த பையன் வேற ஒரு சில பெண்களோட தொடர்பு இருந்திருப்பான் போல இருக்குது. அது அந்த பொண்ணுக்கு தெரிய வந்து உடனடியாக இவன் வந்து நல்லவன் கிடையாது, நான் வந்து வெறுக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாட்டே சொல்லி வேற ஒரு மாப்பிள்ளையை பார்த்து நல்லவனை கல்யாணம் ஆச்சு.
இப்போ நீங்க இத சொல்லும் போது எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். இப்ப நம்ம ஊர்கள்ல வீடுகள்ல இருப்போம்.
ஆமாம்,
அந்த வீடு வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு பலனை கொடுக்குமா? இல்ல இப்ப ஊர்கள்ல வீடு இருந்தாலும் இங்க வந்து வேலை பாக்குறவங்களுக்குன்னு இங்க தனியா ஒரு வீடு இருக்கும். இப்ப எந்த வீட்டோட பலன்கள் நமக்கு கிடைக்கும் சார்?
அதாவது கூடுமான வரைக்கும் அவங்க எங்கே வசிக்கிறாங்களோ அதனுடைய பலன் தான் அதிகம்.
ஓ.
சரிங்களா? நீங்கள் எங்கே இருந்தீங்கன்னா அதனுடைய பலன் தான் பேசும். ஊரில் இருக்க வீடு வந்து அது சொந்த வீடாக இருக்கலாம். நீங்கள் இங்கே வாடகை வீட்டுக்கு வந்திருந்தா விட அதனுடைய பலன் வந்து குறிப்பிட்ட பர்சன்டேஜ் தான்.
வாடகை.
நீங்கள் சொந்த வீட்டில் இருந்தீங்கன்னா முழு பலன் உங்களுக்கு உண்டு. நீங்கள் சொந்த வீட்டை வந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா சொந்த வீட்டினுடைய பாதிப்பு வந்து பாதி குறைஞ்சிரும். இங்கே வரும்போது இதனுடைய பலன் முழுசாக உங்களுக்கு வந்துடும். ஆமாம், இது ரெண்டுமே உண்டு தான்.
இப்போ இதுக்கு தீர்வு இந்த விஷயத்த பண்ணா இவங்க மாறிடுவாங்க அப்படின்னா என்ன சொல்லலாம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக மாறுவாங்க. தீர்வு இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த மனையில் வந்து அதாவது காமகோஷம்னு அதுக்கு பேர், ரகசியம். காமகோஷம், காதல் கோஷம் வேறு, காமகோஷம் வேறு.
ம்.
காதல் கோஷம்னா நல்ல ஒரு இல்லறம், இல்லறத்தில் அமைதியாக போகிறது, அன்பு, ஒருத்தர் ஒருத்தர் பிள்ளைகளோட காதலுங்கிறது பிரியம், குழந்தைகள் மேலே பற்று, பெற்றோர் மேலே பற்று, பேரம்பேத்தி மேலே அவங்க முதியோர்கள் தாத்தா பாட்டி பற்றாக இருப்பாங்க, கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது பற்றாக இருப்பாங்க, பெற்ற குழந்தை, இதெல்லாம் வந்து காதல் கோஷம்னு அதுக்கு பேர். காதல் கோஷம்னா எல்லோரும் ஒருத்தர் மீது ஒருத்தர் அன்பு செலுத்தி ஒரு ஆனந்த இல்லமாக இருக்கக்கூடிய, அதுக்கு பேர் ஆனந்த நிவாசம்னு பேர்.
ஓ.
இது வந்து காதல் கோஷம்.
கோசம்.
இதே வந்து காம கோஷம்னு அப்படின்னாக்கா இது வந்து காமம்னா விருப்பம்னு பேர், விருப்பம்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
இப்போ காமகோஷத்தில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான விருப்பத்துக்குள்ளே வந்துடுவாங்க. வரும்பொழுது என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் ஆசை மிளிரும். எனக்கு அது வேணும், இது வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும் அப்படின்ற ஒரு ஆசைகள் மிளிரக்கூடியதெல்லாம் இந்த காமகோஷமாக வெளிப்படும். இந்த காமகோஷம் வெளிப்படுறதுக்கு நைருதி மூலம் வந்து பாதிக்கப்படும். நைருதி மூலம் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பேராசைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது எல்லாமே அங்கே தான் இருக்கும். இருக்கிறத வச்சு சிறப்புடன் வாழுன்ற ஒரு வகை இருக்குது. பத்தலை பத்தலை பத்தலை, எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு எல்லாமே காரணம் வந்து நைருதி.
அப்போ நைருதி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அவங்களுக்கு எல்லா விதமான துன்பங்களும் வந்துடும். அவங்களுக்கு வந்து அதாவது எதிர்மறையான ஆற்றல், முதல்ல நேர்மறையாற்றல் எதிர்மறையாக அவங்களுக்கு வந்து முதல்ல அப்படி தான் லேசாக நைருதி நல்லா இருக்கும். ஒரு குடும்பம் நல்லா இருந்தவன் பையன், அவன் என்ன நைருதி மூலம் பாதிக்கப்பட்டுச்சு, மதுக்கு லேசாக அடிமையான நண்பர்கள் ஒரு பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸு வச்சுருக்காங்க, பார்ட்டி வச்சுருக்காங்க, போய் கலந்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த பிறந்தநாள் ஃபங்க்ஷன்லேயே பார்ட்டியில் போய் லேசாக மதுவுக்கு லேசாக ஆரம்பிக்கிறான். அப்படியே கண்டினியூ ஆயிடுச்சு. அதாவது தவறு வந்து நம்ம செய்கிறது தவறு இல்லை, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் நமக்கு வேணும்.
வேணும்.
இந்த இப்போல்லாம் வந்து இந்த பப்புன்னு சொல்லி நிறைய போகிறாங்க இளைஞர்கள்லாம் இன்றைக்கி லீவு நாளில் போய் கொண்டாடுறாங்க வைக்க. இதெல்லாம் எப்படி வரும்னு கேட்டீங்க, இது பூரா இந்த மாதிரி குறை தான். சரியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்கள அந்த பக்கம் போகவே மாட்டாங்க, தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. அப்போ தவறான வாஸ்து முறையில் இந்த மாதிரி நைருதி வந்து அசுர முறை.
ம்.
அசுரனுடைய என்னது என்னென்னா உலகத்தில் வாழ்வதற்கு எல்லாமே வேணுன்ற ஒரு இதில் நிம்பா பார்த்தீங்களா, அது பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அவங்க இல்லத்தில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தே தீரும். அப்போ நைருதி மூலையினுடைய தாக்கத்தை அதை நிவர்த்தி பண்ணுவதற்கு அதற்குரிய மந்திரங்கள், அதற்குரிய எந்திரங்கள், அதற்குரிய ஸ்தம்பனங்கள் பேர். இதை வந்து அந்த நேரத்தில் வச்சு நம்ம முடக்கிட்டோம் அப்படின்னாக்கா அந்த நைருதிக்கு பேர் தான் முயலகன் அப்படின்னு பேர். அதாவது தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவாபடி எல்லாம் வல்ல ஆதி அம்பல கூத்தனின் திருவடியின் கீழ் இருக்கக்கூடிய முயலகன் மேலே காலை அமுக்கிட்ட நடனமாடுறார் தில்லையம்பல கூத்தன்.
ம்.
அந்த முயலகன் வந்து நைருதி. ஏன்னா அது மாதிரி அழுத்தி இருக்கிறாரா, விட்டுட்டா ஆபத்து.
ம்.
அதனால தான் அசுரன் முயலகன் மீது தான் அவர் அழுத்தி இருக்கிறார். அந்த முயலகனை ஒரு கால் ஒரு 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 பாதம் வந்து முயலகன் ஆகிய அசுரனை அழுத்தி அதன் மீது திருநடனம் புரிகிறார் தில்லையம்பல கூத்தன். அந்த முயலகன் தான் நைருதி. ஏன்னா அவர் காலை தூக்கிட்டா இவனுக்கு ஆபத்து, அதனால் அழுத்தி வச்சிருப்பார்.
ஆபத்து.
அதுதான் அப்போ ஈசானியனுடைய பாகம் வடகிழக்கு, நைருதியுடைய பாகம் தென்மேற்கு. நைருதி என்பது இறைவனுடைய திருப்பாதம் அழிந்து இருக்கக்கூடிய இடம். அதை நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டுரும். அடுத்த நிமிஷம் மனை குடும்பமே சின்ன வண்ணமாயிடும். அப்போ இந்த மாதிரி கள்ள உறவுகளாக இருந்தாலும் சரி, பேராசை பெருநஷ்டமாக இருந்தாலும் சரி, எதிர்மறையான தாக்கல் தான் சரி, எதுவும் குடும்பத்துக்கு வந்து மிகவும் துர்பலன்கள் நடந்து கொண்டிருந்தாக்க அது எல்லாத்துக்கும் காரணம் கர்த்தா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நைருதி முறை பாதிக்கும். அப்போ நைருதி தேவருடைய அவருடைய அந்த நிருதி தேவர் சொல்லுவாங்க, அதனுடைய தாக்கத்தை குறைப்பதற்கு அதனுடைய எந்திர மந்திர உச்சாடனங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் பண்ணி அந்த இடத்த வந்து சரி பண்ணும் பொழுது அதனுடைய அந்த தன்மை வந்து நிவர்த்தியாகும்.
குறைஞ்சு.
நிச்சயமாக இல்லம் மங்கள பூமியாக மாறும்.
கண்டிப்பா சார். வாஸ்து பத்தி நிறைய பேருக்கு நிறைய விதமான சந்தேகங்கள் இருக்கும். அதுக்கான தெளிவான ஒரு வீடியோவா இது அமைஞ்சிருந்தது. உங்களோட நேரத்தை செலவு பண்ணி நிறைய பயனுள்ள தகவல்கள் கொடுத்திருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.